நண்பர்கள் வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு 4 விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இவங்களுக்கு மத்தியில் வந்துட்டு ஒரு அமைதி டீல் வந்துட்டு ஒப்புதல் வந்திருக்கு. அதனோட டீட்டெயில் பார்க்கலாம். அடுத்தது ஆப்கானிஸ்தானில் இருக்கிற அந்த பக்ராம் ஏர் பேஸை வந்துட்டு அமெரிக்கா எடுத்துக்க நினைக்குது. அதுக்கு வந்து இந்தியா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. ஸோ இது சம்மந்தமாக ஒரு விஷயத்தை பார்ப்போம். அடுத்தது யூகேவோட பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு இந்தியாவில் விசிட் பண்ணிகிட்ருக்காரு கடந்த 2 நாளாக. இன்றைக்கி டே 2. ஸோ அதோட அப்டேட் நம்ம பார்ப்போம். அடுத்தது யூஎஸ் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்கு AMRAAM missile, அது ஒரு advanced air to air missile, இந்த மிசைல் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு அப்டேட்டையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, இப்போது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டாபிக் பற்றி பார்ப்போம். இஸ்ரேல் ஹமாஸோடைய அமைதி ஒப்பந்தம், இதை பற்றி பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி donald trump இந்த முன்மொழிஞ்ச காசா பீஸோட டீலோட முதல் கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் ஹமாஸும் ஓகே பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒப்பந்தம் என்ன பண்ணும் அப்படின்னா போருக்கு ஒரு எண்டை வந்துட்டு காட்டுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இஸ்ரேலிய ஹாஸ்டேஜஸ், அதாவது பிணைக்கதிகளை பிடிச்சி வச்சிருக்கிறது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் வந்து உடனடியாக விடுவிக்க வந்து சம்மதிச்சிருக்காங்க. அதுக்கு பதிலாக இஸ்ரேல் வசம் இருக்கிற பாலஸ்தீன பிரிசனர்ஸ் எல்லாத்தையும் வந்து விடுவிக்க வந்துட்டு இஸ்ரேலும் ஒத்துக்கிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலியோட படைகள் வந்து படிப்படியாக வித்ரா வந்து பண்ணப்படும் காசால இருந்துன்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. காசாவுக்கு அதிகப்படியான மனிதாபிமான உதவிகள் வந்துட்டு போகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த டீல் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நம்ம நேற்றே பேசியிருக்கோம். அந்த எகிப்தில் நடந்த நெகோசியேஷனில் எகிப்து, கத்தார், அமெரிக்கா மற்றும் துருக்கி போன்ற நாடுகளுடைய ரொம்ப முக்கியமான நெகோசியேட்டர்ஸ்லாம் வந்து பங்கு வச்சாங்க. நேற்று இந்த செய்தி வெளியான உடனே காசாவில் இருக்கிற கான்யூனிஸ் என்ற ஒரு வீதியிலையும் சரி, அதே மாதிரி டெல் அவீவில், அதாவது இஸ்ரேலோட கேபிட்டலில் இருக்கிற டெல் அவீவ் அந்த நகரத்துலையும் உள்ள இந்த ஹாஸ்டேஜஸ் ஸ்கொயர்னே ஒன்று வச்சுருக்காங்க அவங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு மக்கள்லாம் வந்துட்டு ஆரவாரப்பட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இஸ்ரேல் வந்து தங்களுடைய சொந்தங்கள் வந்து சீக்கிரமாக வந்துருவாங்கன்னு நம்புறாங்க. அதே மாதிரி பாலஸ்தீனிய சைட்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்தங்கள் இஸ்ரேல் பிடியில் இருக்கிறவங்களும் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்ரேலுக்கு இது ஒரு பிக் டே அப்படின்னு சொல்றாப்புல. இந்த டீலுக்கு தன்னோட செக்யூரிட்டி கேபினட்டோட சம்மதத்தை வந்துட்டு பெற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஹமாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் அப்ரூவலை வந்துட்டு வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த டீலில் சில சிக்கலும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் இவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒரு சில சிக்கல்கள் வந்து இருக்குது. டீலோட டீட்டெயில்ஸு இன்னும் ஃபுல்லாக வெளிவரல. முக்கியமான 2 விஷயங்கள் மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரண்டி, இந்த சீஸ் ஃபயர் நிரந்தரமாக இருக்குமா அப்படின்றதான் வந்து பெரிய பேச்சாக இருக்குது. மீண்டும் போர் வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் கேரண்டி வந்து இருக்கா அப்படின்றத வந்து தெளிவாக பார்க்குறாங்க. அது தெளிவாக இல்லை அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லப்படுது. ஹமாஸ் வந்து டிஸ்ஆர்னமெண்ட் பண்ணணும், அதாவது ஹமாஸோட ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து தூக்கி போடணும். பீஸ் பிளான்ல ஹமாஸ் தன்னோட ஆயுதங்களை கையை விடணும் அப்படின்றது வந்துட்டு மிகப்பெரிய டிமாண்டாக வந்துட்டு இஸ்ரேல் வச்சிருக்காங்க. அதை ஹமாஸ் வந்து இது வரைக்கும் ஏற்றுக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. சரி, இப்போ காசாவோட ஃபியூச்சர், இது நேற்று நம்ம வீடியோலையும் பார்த்துருந்தோம். காசாவோட ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் வாருக்கு அப்புறம் கவர்னன்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இடிந்து போன பகுதியில் வந்து மீண்டும் மீண்டும் வந்து கட்டி தரணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் கடந்த 2 வருஷத்தில் ஏற்பட்ட மூன்றாவது சீஸ் ஃபயர் இது அப்படின்றதுனால இது முழுமையாக எண்டாக இன்னும் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்துட்டு இந்த சீஸ் ஃபயர் நடக்குமா இல்லைன்றது மக்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் ஃபயர் சொல்லியும் திரும்ப திரும்ப வந்து சண்டை நடந்துட்டே இருந்தனால மக்கள் மத்தியில் வந்து இது ஒரு குழப்பமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டீல் அடுத்து என்ன ஆகும் அப்படின்றது வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எனிவேஸ் இப்போதைக்கு வந்து சண்டை வந்து ஒரு சீஸ் ஃபயருக்கு வந்திருக்கு அப்படின்றது நல்ல விஷயமா பார்க்கப்படுது மிடில் ஈஸ்டில். ஓகே, நம்மளோட அடுத்த டாப்பிக்கை பார்க்கலாம். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்ராம் ஏர்பேஸ், அதை ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பக்ராம் ஏர்பேஸை வந்து யூஎஸ் வந்து திரும்பவும் கேட்குறாங்க. அந்த ஏர்பேஸை எடுத்துக்கிறதுக்கு வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு நேற்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா இன்னும் வந்து தாலிபானோட ஆட்சி வந்து முறையாக அங்கீகரிக்கல. ஆனால் அவங்க கூட என்கேஜ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதுக்கு பின்னால் இருக்கிற இந்தியாவினுடைய முக்கியமான 2 அப்ஜெக்டிவ்ஸ் என்னன்றதை நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதத்தை கையாளுதல். ஆப்கானிஸ்தானுடைய மண்ணில் இருந்து அன்ஸ்டேபிளாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதா. அதாவது ஆப்கானிஸ்தான் மண்ணுன்னா அந்த அந்த டெரிட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாமிக் தீவிரவாதங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ஸ்டேட்டாக இந்த ISIS சொல்லக்கூடியது அதுவுமே அந்த அமைப்பு அங்கே செயல்படுது. அப்புறம் தரிக்கு தாலிபான் பாகிஸ்தான் அந்த TTP அப்படின்னு சொல்லக்கூடியதும் வந்து அங்கே செயல்படுது. இந்த டெரர் குரூப்ஸோட செயல்பாடுகள் அங்கே அதிகமாகிட்டு இருக்கு. இவங்க ஆப்கான் மண்ணை வந்து யூஸ் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு டெரர் அட்டாக்ஸும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ரொம்ப கவனமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியாவோட பாதுகாப்புக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் வந்து இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் மண்ணிலேருந்து எந்த ஒரு டெரர் அட்டாக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றது வந்து தாலிபான் கிட்ட இந்தியா வந்து கிளியர் கேரண்டி வாங்கணும் அப்படின்றதும் சொல்லப்படுது. இந்த செக்யூரிட்டி அவுட்கமுக்கு இந்த டயலாக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு மாதிரி பார்க்கப்படுது. யாருன்னா இந்த ஃபாரின் செக்ரட்டரி ஆஃப் ஆப்கானிஸ்தான் தாலிபானோடைய அவர் இங்கே வராருன்றதுனால அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேரண்டியை வாங்குறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரையாரிட்டி என்னவா பார்க்கணும்னா வர்த்தக இணைப்பு, அதாவது ட்ரேட் கனெக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறாங்க. இந்தியா ஈரானில் உள்ள அந்த சபார் போர்ட்டை நிறைய வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சபார் போர்ட்டை நம்ம வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் ஈரானில். இது ஒரு முக்கியமான ட்ரேட் ரூட்டாகவும் பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் தான் மற்ற மத்திய ஆசிய நாடுகளை வந்துட்டு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கு. ஆனால் அன்பார்ச்சுனேட்டாக ஈரான் மேலே வந்து அமெரிக்கா விதிச்ச இந்த சாங்ஷனால வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ சிக்கலில் இருக்குன்னு பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு சபாரில் வந்துட்டு ஏற்கனவே யூஎஸ் வந்து ஒரு வேவரும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த வேவரை வந்து இப்போ வந்து அமெரிக்கா வந்து வித்ரா பண்ணியிருக்கு. ஆனால் தாலிபான்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த சபார் துறைமுகத்தை ரீஜனல் ட்ரேடுக்கு பயன்படுத்த ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு செய்தி வந்து வந்திருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு நல்ல விஷயமாகவும் நல்ல ஒரு ஓப்பனிங்காகவும் பார்க்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உயிரோட வச்சிருக்கிறதுக்கு இந்த என்கேஜ்மெண்ட்டு ரொம்ப அவசியம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ பக்ராம் ஏர்பேஸ் வந்து விஷயத்தில் இந்தியா தாலிபானுக்கு பேக் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து இந்தியா இப்போ இருக்குன்னு சொல்லப்படுது. முழுக்க முழுக்க தன்னோட அதாவது நேஷனல் இன்ட்ரெஸ்ட்காக தான் இது வந்து இந்தியா பண்ணுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இந்தியா ரொம்ப காஷியஸாக இருக்குது. தாலிபானை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் Russia மட்டும்தான் வந்து முழுசாக அங்கீகரிச்சிருக்கு.
இந்தியாவுக்கு தாலிபானோட ஒரு காம்ப்ளிகேட்டட் ஹிஸ்ட்ரியும் இருக்குது. முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை தளமாக கொண்ட டெரர் குரூப்ஸ்க்கு வந்து அங்கே சப்போர்ட் பண்ண வரலாறும் இருக்குது. அதனால இந்தியா பக்ராம் விஷயத்தில் வந்து சப்போர்ட் பண்ணாலும் அந்த ஆதரவு லிமிட் மட்டும் கண்டிஷனலாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அமீர் கான் முக்தியோட இந்த விசிட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன டெவலப்மெண்ட்ஸ் நடக்கும் அப்படின்றது இருதரப்புக்கும் வந்து எங்கே வரைக்கும் போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லப்படுது. பக்ராம் ஏர்பேஸை வந்துட்டு அமெரிக்கா வாங்குறது அப்படி, அதாவது அமெரிக்கா எடுத்துக்கிறதுன்றது ஒரு தவறான விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் இந்த விஷயத்தில் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுதுன்னு தான் நம்ம சொல்லப்படுது. ஓகே, இப்போ நம்ம வந்து தேர்ட் டாபிக் போவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பிரிட்டிஷ் பிரதமர் வந்து கேர் ஸ்டாமர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வருகை தந்திருக்காரு. 2 நாளாக ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. இன்னைக்கு டே 2. இந்த டே 2ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் வந்துட்டு முக்கியமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 2 நாள் வந்து இந்தியா விசிட்ல வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள்னு வந்துட்டு சொல்றாங்க. இப்போ அவர் வந்து மும்பையில் நம்ம பிரதமர் நரேந்திர modi யை வந்து சந்திக்கிறாருன்னு சொல்லப்படுது. இந்த சந்திப்பு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் வந்துட்டு நம்ம பார்க்குறோம்னா, இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு மும்பையில் இருக்கிற ராஜ்பவன்ல வந்து 2 தலைவர்களும் முக்கியமான, அதாவது பைலேட்ரல் டாக்ஸ் வந்து நடத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களோட மெயின் அஜெண்டா என்ன அப்படின்னாக்கா, இந்தியா யூகே காம்ப்ரஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ல எவ்வளவு ப்ராக்ரஸ் ஆயிருக்கு அப்படின்றத ரிவ்யூ பண்றது தான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ரிவ்யூ மெக்கானிசம். இன்னைக்கு வந்து ரிவ்யூ டேட் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட்டுக்கு அவங்க போயிருக்காங்க. இதுக்கு என்ன பேர், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா இது விஷன் 2035 அப்படின்னு வச்சிருந்தேன். இது ஒரு 10 வருஷம் ரோட் மேப் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷன் 2035ஓட கோர்ல இருக்கிறது தான் போன ஜூலை மாதம் சைன் பண்ண India UK free trade agreement, அதாவது FTA அப்படின்னு சொல்லப்படுது. இந்த FTA agreement மூலமா இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல ரேட்டிஃபை ஆனதுக்கு அப்புறம், அதாவது அது வந்து அப்ரூவல் ஆனதுக்கு அப்புறம் 90%க்கும் அதிகமான குட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tarrif வரி நீக்கப்படுது. இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய 90% வரிக்கான, அதாவது பொருட்களுக்கான வரியை வந்துட்டு நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்ம நாட்டு ட்ரேடுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த FTAவோட முக்கியமான பில்லர்ஸ் என்ன அப்படின்னாக்கா, ட்ரேட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்க்குறாங்க. அடுத்தது டெக்னாலஜி அண்ட் இனோவேஷன், அப்புறம் டிஃபென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். இதெல்லாமே வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த வர்த்தகம் மற்றும் டெக்னாலஜி, அதாவது ட்ரேட் அண்ட் டெக்னாலஜியில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சந்திப்பில் க்ரோயிங் ட்ரேட் டைஸை வந்து பார்த்தீங்கன்னா எம்பசைஸ் பண்ண இந்தியாவோட ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து யூகேக்கு வரும்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. யூகேவோட லார்ஜஸ்ட் எவர் ட்ரேட் மிஷன், அதாவது 100க்கும் அதிகமான கம்பெனிகள் PM modi யோட வந்திருக்காங்க. இதில் 64 இந்தியன் கம்பெனிஸ் கிட்டத்தட்ட 1.75 பில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூகேல இன்வெஸ்ட் செய்ய போவதா வந்துட்டு தகவல் வந்து வந்திருக்கு. இது ஜாப் கிரியேஷனுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா advanced manufacturing, digital trade, clean energy அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் செக்டார்லையும் இன்னும் க்ளோஸாக வேலை செய்யறதுக்கு ரெண்டு நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சந்திப்பு முடிஞ்சதும் ரெண்டு பிரதமர்களும் மும்பையில் நடக்கிற குளோபல் ஃபின்டெக், இதை நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபின்டெக்கோடைய ஃபெஸ்ட்ல வந்துட்டு கீ நோட் அட்ரஸ் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் அவங்க போன வருஷம் ஆரம்பிச்ச India UK technology and security initiative, அதாவது TSI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அக்ரிமெண்ட்டை பற்றியும் பேசுவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த டிஎஸ்ஐ மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாம்ஸு, ஏஐ, குவாண்டம் கம்ப்யூட்டிங், அப்புறம் வந்து பயோடெக்னாலஜி மற்றும் கிரிட்டிக்கல் மினரல்ஸ், அதாவது ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்கு இல்லையா, அது போன்ற நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜியில் வந்துட்டு கோஆப்ரேஷன் பண்ணுறதை பற்றின விஷயங்கள் வந்து அதிகமாக பேசப்படும்னு சொல்லப்படுது. இதுக்கு பிறகு ஜியோ வேர்ல்டு சென்டரில் நடக்கிற சிஇஓ ஃபோரம்லையும் ரெண்டு தலைவரும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்துட்டு யூகேவோட பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் இந்த 2 நாளாக விசிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான என்னென்ன அப்டேட் அப்படின்றது நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். அடுத்தது முக்கியமாக நம்ம பார்க்கப்படுறது என்னன்னா, அமெரிக்கா வந்து திரும்ப திரும்ப வந்து நமக்கு அகேன்ஸ்டாகவே செயல்படுது அப்படின்றத நம்ம இந்த ரீசெண்ட் டேஸில் பார்த்துட்டு இருக்கோம். அதோட அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து AIM-120 AMRAAM அப்படின்ற ஒரு மிசைல் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது. நம்ம அந்த நிறைய விஷயங்கள்ல பார்த்துருப்போம். அவங்க எல்லாம் போயிட்டு, அதாவது அசிம் முனீர் ப்ளஸ் ஷபாஸ் ஷெரீஃப் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு கடந்த இந்த வருஷத்தில் மட்டும் 2-3 டைம் 3-4 டைம் போயிட்டு வந்துட்டாங்க. இது இல்லாமல் ரேர் எர்த் மினரல்ஸ், அப்புறம் ட்ரம்ப்பை வந்து ப்ரைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய வேலைகளை செஞ்சு அமெரிக்காவினுடைய நல்ல பேரை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனோட ஒரு விளைவாக இவங்களுக்கு இந்த ஆயுதம் கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. AIM-120 AMRAAM ஏவுகணை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீல் என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்கா மிலிட்டரி சேல்ஸ் லிஸ்ட்ல பாகிஸ்தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவினுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் வெளியிட்ட ஒரு ஆயுத ஒப்புதல்ல AIM-120 AMRAAM ஏவுகணைகளை வாங்க போறத நாடுகள் லிஸ்ட்ல பாகிஸ்தானும் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இந்த ஏவுகணைகளை தயாரிக்கிற ரேத்தியான் கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா C8 மற்றும் D3 வேரியன்ட்ஸை வந்து தயாரிக்கிறதுக்கான ஏற்கனவே வந்துட்டு கொடுத்துருக்க கான்ட்ராக்ட்ல இருந்து இப்போ ஒரு கூடுதல் 41.6 மில்லியன் மாடிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மொத்த ஒப்பந்தத்தோட வேலைகள் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மே 2030க்குள்ள முடிவடையணும்னு எதிர்பார்க்கப்படுது. யாரெல்லாம் இதை வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது ஆம்ராம் மிசைலை யாரெல்லாம் வாங்குறாங்கன்னு பார்த்தோன்னா, நான் சொல்கிற இந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாமே வாங்குறாங்க. அதில் பாகிஸ்தானும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் UK, Poland, Germany, Australia, Qatar, Oman, Japan, Norway, Hungary, South Korea, Taiwan மற்றும் லுத்தானியா போன்ற நாடுகள் வந்துட்டு இந்த ஆம்ராம் புது மிசைலை வந்து வாங்குறாங்கன்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸுக்கு இது என்ன இம்பாக்டை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த AIM-120 AMRAAM வந்து மிசைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற F-16 fighter ஜெட்ஸுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி 2019 நடந்த பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக்கு பின்னாடி நடந்த ஏரியல் சண்டையில் பெரிய சண்டை நடந்துச்சு நமக்கும் பாகிஸ்தான்கிட்டயே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அபிநந்தன் அவர் வந்து அவங்க கேப்சர் பண்ணாங்க இல்லையா, அப்போது இந்த ஆம்ராம் மிசைல் வந்துட்டு பாகிஸ்தான் யூஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் நமக்கு வந்துச்சு. இப்போ F-16 update செய்ய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான் இருக்கிற ஒரு சுப்பீரியர் ஏர்கிராஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா F-16, அமெரிக்காவுடைய F-16 aircraft தான். பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை புது ஆம்ராம் ஏவுகணைகளை பெறப்போகுது அப்படின்றதெல்லாம் உறுதியாக எந்த ஒரு தகவலும் நமக்கு இல்லை. ஆனால் இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தான் தன்னோட F-16 fighter ஜெட்டை வந்து அப்கிரேட் செய்ய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து ஒரு அட்வான்ஸ் ஏஜை வந்து கொடுக்கும்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் இப்போதைக்கு ஆம்ரான்ல கொஞ்சம் ஓல்டர் வெர்ஷனான C5 வேரியண்ட்டை தான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வர C8 மற்றும் D3ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷனா அப்படி பார்க்கப்படுது.
அதோட ரேஞ்ச் மற்றும் அக்யூரேசி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த AIM-120 ஆம்ரான்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிசைல், அதாவது ஆம்ரான்ங்கிறது ஒரு advanced medium range air to air missile, அதான் ஆம்ரான்னு அவங்க சுருக்கி வச்சிருக்காங்க. இது ஒரு பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்னு சொல்கிறாங்க, அதாவது பிவிஆர்னு சொல்லப்படுது. அதாவது என்ன அப்படின்னா, விமானி எதிரி விமானம் கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருந்தே ஏவி அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அவர் ரேடாரில் வந்துட்டு ஒரு விமானம் தென்படுதுனாலே, அதாவது விஷுவலாக கண்ணுக்கு தெரியாமல் ரேடாரில் தென்படுதுனாலே இந்த ஏவுகணை மூலியமா அந்த விமானத்தை இவங்க சுற்று வருத்த முடியும்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற ஒரு அட்வான்ஸ்டு முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னா, இது ஒரு ஃபயர் அண்ட் ஃபர்கட் மிசைல்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம மிசைலை அனுப்பிட்டு அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, வேறு வேறு லொக்கேஷனுக்கே வந்து அந்த ஏர்கிராஃப்ட் பறந்து போயிடலாம், அந்த மிசைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டார்கெட்டை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இருக்கிற ஆக்டிவ் ரேடார் வந்து பார்த்தீங்கன்னா மூலமாக இந்த டார்கெட்டை தேடி உடனே வந்து அது அழிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மார்க் 4க்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் அக்யூரேட்டாக இருக்கக்கூடிய இந்த மிசைல் வந்து பாகிஸ்தானுக்கு இது கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டீல் அமெரிக்கா பாகிஸ்தான் உறவுல கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காகிறத வந்து காமிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால் இந்த ரீஜனல் செக்யூரிட்டி எப்படி இருக்குன்றது தான் இப்போது எல்லாரோட கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த AMRAAM missile Pakistan கையில் கிடைச்சிது அப்படின்னாக்கா, ஏற்கனவே அவங்ககிட்ட இருக்குது, பட் அது ஓல்டர் வெர்ஷன், இன்னும் அவங்க கொஞ்சம் அட்வான்ஸ் நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் இந்தியாவும் இதுக்கு ஈக்குவலான வெப்பனரியை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது முக்கியமான தகவலாக இங்கே பார்க்கப்படுது. மேலும் அமெரிக்கா வந்து நமக்கு அகேன்ஸ்டாக நிறைய வேலைகளை செய்யறதுல இதுவும் ஒன்றா வந்து முக்கியமாக நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, 4 விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you, bye.